யாழ் குருநகரில் கடும் காற்று, பல வீடுகள் சேதம். ஊடகப் பிரிவு அலுவலக சுவரில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள அனுரவின் புகைப்படம். இரு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, 30க்கும் மேற்பட்டோர் வைத்தியசாலையில். இலங்கையில் தாயொருவரின் மோசமான செயல், பரிதாபமாக உயிரிழந்த ஆண் குழந்தை. கல்கிசை பகுதியில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. அனுரவின் சீன பயணம் கடுமையாக விமர்சிக்கும் நாமல். கோட்டலுக்கு உணவருந்த சென்ற 6 மாணவர்கள் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதி. எம்பிகளுக்கு விரைவில் புதிய வாகனங்கள் வழங்கப்படும். குருநகரில் இன்று காலை வீசிய பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் தேவாலயத்தை அமைச்சர் சந்திரசேகரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இந்த அனர்த்தத்தால் 30க்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவிலும் புனித கொலை விலக்கி மாதா ஆலய திருப்பண்ட அறைகள் முற்றாகவும் சேதமடைந்துள்ளன. இதன்போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்கு தயாராக உள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் பிரதான நுழைவு வாயிலுடன் கூடிய சுவரில் மாட்டப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் புகைப்படங்கள் அகற்றப்பட்டு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புகைப்படம் மாத்திரம் வைக்கப்பட்டிருப்பதாக மத்திய மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் ரஞ்சித் கீர்த்தி தென்னகோன் தெரிவித்துள்ளார். முகநூலில் இட்ட பதிவொன்றின் மூலமே அவர் இந்த தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த சுவரில் சுதந்திர இலங்கையின் அனைத்து அரசு தலைவர்களின் புகைப்படங்களும் அண்மை காலம் வரை கௌரவமான முறையில் காட்சிப்பட்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது அனைத்து புகைப்படங்களும் நீக்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புகைப்படம் மட்டுமே இருப்பதாக அவர் குறித்த பதிவில் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் அலுவலகம் ஒரு கட்சி அலுவலகம் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இலங்கையின் முன்னாள் அரசு தலைவர்களான DS Dudley, Sir John Bandaranaike, Dahanayake Sirimavo, JR Premadasa, Wijetunga, Chandrika, Mahinda, Maithripala, Gotabaya, Ranil போன்றோரின் வரிசையில் இருப்பதற்கு அனுரவும் தகுதியானவர் என கூறிய தென்னகோன் அனுரவை குறைத்து மதிப்பிட வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். மாத்தறை தங்காலை பிரதான வீதியில் கந்தர தலல்ல பகுதியில் 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. எம்பிலிப்பிட்டியவிலிருந்து மாத்தறைக்கும் மாத்தறையிலிருந்து தங்காலைக்கும் பயணித்த 2 பேருந்துகளே இந்த விபத்தில் சிக்கியுள்ளன. குறித்த விபத்தில் 35க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 29 பேர் கந்தர மருத்துவமனையிலும் மேலும் 6 பேர் மாத்தறை மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுராதபுரம் பகுதியிலுள்ள வீடொன்றில் 10 மாதம் நிரம்பிய ஆண் குழந்தையொன்று நீரில் அமிழ்த்தி கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய தாயொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புலனகம பழுகஸ்வெவ பகுதியை வசிப்பிடமாக கொண்டு 10 மாதங்கள் நிரம்பிய ஆண் குழந்தையொன்றை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளது.
இச்சம்பவம் கடந்த 16ஆம் திகதி இடம்பெற்றுள்ளதாக கபரணை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கபரணை பகுதியில் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளதாக 17ஆம் திகதி கபரணை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்த குழந்தை தனது தாய், தந்தை மற்றும் சகோதரன் சகோதரியுடன் வசித்து வந்துள்ளது. தந்தை வீட்டிலிருந்து வெளியே சென்ற நிலையில் தாய் வீட்டுக்கு பின்னால் உள்ள நீர் நிரம்பிய குழியில் பிள்ளையை நீரில் அமிழ்த்தி கொலை செய்ததாக குழந்தையின் தாய் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனையடுத்து 34 வயதுடைய பழுகஸ்வேவ பகுதியை வசிப்பிடமாக கொண்ட குழந்தையின் தாயை கபரணை போலீசார் கைது செய்துள்ளனர். குழந்தையின் சடலம் நீதவான் விசாரணைகளின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக பொலனறுவை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கபரணை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தெஹிவளை கல்கிசை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபர் கல்கிசை படோவிட இரண்டாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய சவிந்து தெரிந்து என்பவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த நபர் களுபோவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. இதேவேளை துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைத்துப்பாக்கியுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சீனா மற்றும் இந்தியாவுடன் உடன்படிக்கைகளை செய்து கொண்டதன் மூலம் தேசிய மக்கள் சக்தியினர் தமது சொந்த வார்த்தைகளை தாமே மென்று சாப்பிடுவதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் சீனாவுக்கான பயணங்களை வெற்றிகரமாக முடித்ததற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பாராட்டிய அவர் இந்த கருத்தையும் பதிவிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியாக இருந்தபோது அந்த கட்சியினர் இந்தியா மற்றும் சீன நிறுவனங்களுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை முரண்பாடாகவே கருதினர். தற்போது அவர்கள் உடன்படிக்கைகளை செய்து கொண்டுள்ள இந்தியா மற்றும் சீனா நிறுவனங்களை அன்று தேசிய மக்கள் சக்தியினர் சர்ச்சைக்குரியவை, ஊழல் நிறைந்தவை என்றும் கூறினர் என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இருப்பினும் தனது சொந்த வார்த்தைகளை வென்று அந்த நிறுவனங்களுடன் உடன்படிக்கைகளை கையெழுத்திட்டுள்ளதாக நாமல் குறிப்பிட்டுள்ளார். எனவே தாம் தற்போது உடன்படிக்கைகளை செய்து கொண்ட நிறுவனங்களை முன்னர் எதிர்த்தமை எதற்காக என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொதுமக்களுக்கு விளக்க வேண்டும் என்று நாமல் கோரிக்கை விடுத்துள்ளார். தெளிவான திசை தெரியாமல் இன்னும் தெளிவற்றதாக இருக்கும் அவர்களின் வெளியுறவு கொள்கை என்ன என்பதையும் அரசாங்கமும் விளங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். கினிக்கத்தேனே நகரில் உள்ள உணவகம் ஒன்றில் பாதுகாப்பற்ற முறையில் அமைக்கப்பட்டிருந்த அறையொன்று இன்று உடைந்து விழுந்ததில் 6 மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். தரம் 10 கல்வி பயிலும் 6 மாணவர்கள் கினிக்கத்தேனே நகருக்கு பிரத்யேக வகுப்புக்கு வந்திருந்த நிலையில் குறித்த கோட்டலுக்கு சென்று உணவருந்தியுள்ளனர். கோட்டலிலிருந்து அறையொன்றின் அடித்தளத்தில் பலகைகள் உடைந்ததை அடுத்து மாணவர்கள் கீழே விழுந்துள்ளனர். சுமார் 15 அடி வரை பள்ளத்திற்கு மாணவர்கள் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இதனால் காயமடைந்த மாணவர்கள் பிரதேசவாசிகளால் கினிகத்தேனை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். குறித்த உணவகம் பாதுகாப்பற்ற முறையிலும் சுகாதார பாதுகாப்பு இன்றியும் இயங்கி வந்துள்ளது என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இச்சம்பவம் தொடர்பில் கினிகத்தேனை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விரைவில் புதிய வாகனங்கள் வழங்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனைத்து எம்பிக்களும் புதிய வாகனத்தை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இதுவரை எம்பிக்களுக்கு வாகனங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. ஒரு அமைச்சருக்கோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினருக்கோ தமது கடமைகளை நிறைவேற்றுவதற்கு வாகனம் தேவை. அதனை நாங்கள் மறுக்க முடியாது என வடமேல் மாகாண இயந்திரவியல் மற்றும் உபகரண அதிகார சபையின் குருநாகல் கிளைக்கு ஆய்வு சுற்றுப்பயணம் செய்தபோது ஊடகவியலாளர்களிடம் பேசுகையில் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எம்பிக்களுக்கு வாகனங்கள் வழங்குவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. ஆனால் எந்த ரக வாகனங்கள் என முடிவு செய்யப்படவில்லை என்றாலும் அவை நிச்சயமாக புதியதாக இருக்கும். அடுத்த 2 மாதங்களுக்குள் வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இயந்திர மற்றும் உபகரண அதிகார சபையின் தற்போதைய நிலை குறித்து கருத்து தெரிவித்த திசாநாயக், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் சேதமடைந்த வாகனங்களை இந்த இடத்தில் நிறுத்துமாறு நிறுவனங்களின் தலைவர்கள் அறிவுறுத்தியதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளன என்று தெரிவித்துள்ளார். மேலும் அரச நிறுவனங்களிடமிருந்து இந்த அதிகார சபைக்கு போதிய ஆதரவு இல்லை. பல வாகனங்கள் வேறு இடங்களில் பழுது பார்க்கப்படுகின்றன. எதிர்காலத்தில் அனைத்து அரச வாகனங்களும் இங்கு பழுது பார்க்கப்படுவதை உறுதி செய்ய திட்டமிட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.